எக்காலத்து எந்தையாய் என்னுள் மண்ணில் மற்று எக்காலத்திலும் யாதொன்றும் வேண்டேன் மிக்கார் வேத விமலர் விழுங்கும் என் அக்காரக் கனியே உன்னை யானே என்று பாடுகிறார். பல நாள் மகனை பிரிந்த தாயானவள் ஒருமுறை கண்டாலும் போதும் திரும்ப வற்புறுத்த மாட்டேன் என்று கூறினால் என்றும் உன்னுடன் இருக்க விரும்புகிறேன் என்பதே உண்மை பொருள். அதுபோல சுவாமி ஆளவந்தார் கூறியபடி இனி கூறு போட இயலாமல் அணு அளவான அற்ப காலமாக இருந்தாலும் கூட என் எஜமானன் என்பதை மறக்காமல் நீ வந்து என் ஹிருதயத்தில் புகுந்து நின்றால் அதுவே போதுமானது. அந்த சிறிய அவகாசத்தை தவிர எந்த காலத்திலும் நான் வேற எதையும் கேட்க மாட்டேன். அது மட்டுமல்லாமல் இந்த அனுபவத்தையும் கூட மீண்டும் வேண்ட மாட்டேன் என்று கொள்ளலாம். அல்லது சுவாமி ராமானுஜர் கூறியபடி அனைத்து காலத்திலும் என் எஜமானனாக நீ இருக்கும் தன்மை மாறாமல் என் ஹிருதயத்தில் வந்து புகுந்து நின்றால் அதை தவிர இனி வரும் காலங்களில் உன்னிடம் வேறு எந்த பலனையும் வேண்டி நிற்க மாட்டேன் என்றும் கொள்ளலாம். இப்படி க்ஷணகாலம் அனுபவித்தால் போதுமா எனில் பகவத் அனுபவத்தில் உயர்ந்தவர்களாய் தோஷமற்றவர்கள் என்று வேதத்தால் கூறப்பட்டவர்களாய் அனைத்து வித இன்பங்களும் நீயே என்று உள்ளவர்களான நித்தியசூரிகளுக்கு வெல்லக்கட்டியை விதையாக கொண்டு ஒரு விருட்சம் முளைத்து அதில் பழம் பழுத்தால் அது எவ்வளவு இனிப்பாயிருக்குமோ அதுபோல் எல்லையற்ற இன்பத்தை அளிப்பவனே என்கிறார். இப்படியாக மிக குறுகிய காலம் உனக்கு நான் அடிமை செய்யும்படி என் ஹிருதயத்தில் நீ வந்து சேர்ந்திருந்தாலும் போதும், மறுபடியும் பிரார்த்திக்க மாட்டேன் என்று கூறி அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதில் தனக்குள்ள ஆர்வ மிகுதியை வெளிப்படுத்துகிறார் ஆழ்வார்.